ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அமரன் படம் இருபத்தைந்து நாட்கள் கடந்து விட்டது அப்படின்ற ஒரு சாதனை. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக முந்நூறு கோடியை வந்து இந்த படம் வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. ஸோ கமல் சாரோடைய back to back victory like Raj Kamal international தொட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போகுது அப்படிங்கிறது கலெக்ஷனு. ஸோ விக்ரம் ஆறு அறநூறு அறுநூத்தம்பது கோடி தாண்டிடுச்சு. அடுத்து இது வந்து முந்நூறு, ஸோ தொள்ளாயிரம். ஆக மொத்தம் கமல் சாருக்கு வந்து சரியான லாபம் அப்படிங்கிறது க்ளீனாகவே பார்க்க முடியுது. அதனால் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பயணம் டிசம்பர் ஒம்பது முடியுது. ஸோ எப்போ தான் வரும்னு இருக்கு எனக்கு ஆண்டவருடைய தரிசனம் பார்க்குறதுக்கு. இங்கே வந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். நானும் வந்து ரொம்ப ஈகராக இருக்கேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அட்லீஸ்ட் ஃபோட்டோலையாச்சும் அடுத்து ஒரு ஃபோட்டோ ஏதாவது வரும், சென்னையிலேருந்து அடிக்கடி வரும்ன்றதுனால சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து அந்த வெற்றி இருக்குல்ல, அமரனோட வெற்றி, கமல் சார் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காராம், பயங்கர மகிழ்ச்சியாக இருக்காராம். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம தேனிசை தென்றல் தேவா இருக்கார்ல, அவர் வந்து ஏழு மணிக்கு கம்போசிங் வந்து வச்சிருந்தார் அப்படின்னா கமல் சார் வந்து ஆறு பதினஞ்சுக்கு வந்துருவாராம். என்ன சார் இந்த பக்கம் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன் அதான் வந்துட்டேன் அப்படிம்பாராம். பட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது போல், சும்மா கற்றுக்கிறதுக்கு தான் வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அவருடைய அறிவு, ஞானம், உலக அறிவு எல்லாமே வந்து ரொம்ப பாராட்டத்தக்க வகையில் இருக்கும். நாங்களாம் ரொம்ப அட்மையர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அடுத்து விஜய் சேதுபதி நேத்தன் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்களா, பிக் பாஸ் மேடையில் பெரிய மனுஷன் அப்படின்ற மாதிரி கமல் சாரை சொல்கிறதும், அவர் ஒரு மாபெரும் மனிதர். நான் சினிமாக்குள்ளே வரும்போது எனக்கு பெருசாலாம் தெரியாது கமல் சாரை பற்றி. அடுத்து ஒவ்வொன்றா ரிசர்ச் பண்ணும்போது இந்த பெரிய மனிதர் இவ்வளோ பண்ணியிருக்காரா சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லி நான் வியந்து போனேன். கமல் சார் பேசுறது புரியல புரியலம்பாங்க, ஆனால் அவர் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தா நமக்கு அது புரியல அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் வந்து பேசினார். ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. பிக் பாஸ் அப்படியே பயங்கரமாக இருந்தது, மேடையே ரொம்ப ஃபயராக இருந்தது அப்படிங்கிறது தான் எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டினாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஹோஸ்டிங் சரியா இல்லை அப்படின்ற மாதிரி கம்பேக் சேனாபதி, கோபேக் சேதுபதி அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த பிக் பாஸ் ரசிகர்கள் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாதுங்க கமல் சாருக்கெலாம். அவர் அவர் வேலையை பார்க்கட்டும் அப்படிங்கிறது. ஆனால் நிறைய சினிமா பண்ண வேண்டியிருக்கு. பிக் பாஸுக்கு ஆயிரம் விஜய் சேதுபதி இருக்கலாம், ஆனால் சினிமாவுக்கு ஒரே ஒரு கமல்ஹாசன் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஓகே, ஆனால் நேற்று ரொம்ப ஹாப்பி அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து சத்யஜோதி ஃபிலிம்ஸோடைய முதலாளி ஓனர் அவர்கள் மூன்றாம் பிறை படத்தை பற்றி பேசியிருந்தார். அதாவது இந்த லேம்பில் இடிச்சு கீழே விழுவார்ல, அது வந்து பிளான் பண்ண சீனே கிடையாது. மொதல் வந்து பாலுமகேந்திரா சொன்னது பேப்பரில் சும்மா அப்படியே அப்படியே தலையில் சட்டி வச்சுட்டு அப்படியே போகணும் அப்படிங்கிறதா ஷார்ட். பட் அதை இம்ப்ரூவைஸ் பண்ணுறப்ப பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தார். அதாவது கமல் சார் அப்போ தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி. அடுத்து சூரசம்ஹாரமுடைய ப்ரொடியூசர் நம்ம சித்ரா லட்சுமணன் சார் வந்து கமல் சாருக்கு அந்த சம்பளம் கொடுத்த விஷயம் இருக்குல்ல, ஒயிட்டில் தான் வாங்குவார், பிளாக்ல ஒரு மணி கூட வாங்க மாட்டார். ப்ளஸ் டிரைவர் பேட்டா அது இதுன்னு எதுவுமே கிடையாது. வந்தாரா அவரோட சம்பளம் அவ்வளோதான்.
அடுத்து அவர் நாய்க்குட்டிக்கு கொடுக்கணும், டிரைவர் ஓட்டுறவனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு டிமாண்டும் வச்சது இல்லாத கமல் சார் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் இந்த காலத்தில். கமல் சார்கிட்ட நடிப்பு கற்றுக்கிறேன், அதை கற்றுக்கிறேன் எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை, மொத்த அடிப்படை பேசிக் இது விஷயம் கமல் சார்கிட்ட இதெல்லாம் கற்றுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? அது ரொம்ப இயல்பாக அருமையாக சொன்னார். அடுத்து கல்கி பார்ட் டூ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருச்சுங்க. நவம்பர் எண்டில் தான் ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க. பட் டிசம்பர், அதாவது நான் டிசம்பர் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க, நவம்பர் எண்ட்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. முப்பது பர்சன்டேஜ் ஆஃப் the shoot வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அஞ்சு பார்ட் இந்த பாகம், அஞ்சு பாகங்கள். ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கமல் சார் இங்கே வர்றது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டிசம்பரில் தான் ஸ்டார்ட் பண்ணால் அவர் டிசம்பரில் வரேன்னாரு. பட் இவங்க நவம்பர் எண்ட்லேயே ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறப்ப என்ன இன்புட்ஸ் வந்து கமல் சார் வந்து கொடுப்பாரு? ஏன்னா நிறைய இன்புட்ஸ் வந்து கமல் சார் கொடுக்குறாரு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இதில் என்ன இன்புட் வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஏ எல்லாம் கற்றுட்டு வராருல்ல, ஸோ நல்ல வேலையான இன்புட்ஸ் வந்து கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்து சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜே பாலாஜியை வைத்து செல்வராகவன் அவர்கள் ஒரு முக்கிய ரோல் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். ஆனால் ராவா இருக்குது கட்டிங், ஜெயிலில் நடக்கிற சில விஷயங்கள். அது எப்படி இன்ஸ்பயர் ஆனேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஆளும் நம்ம கமல் சாரோடைய ஃபேனாக தான் இருக்கார். சரியா? விருமாண்டி படம் பார்த்துட்டு அந்த மூணு ஷேட் இருந்ததுல, கொத்தால தேவன், அந்த மூணு கேரக்டர், நெப்போலியன், நம்ம கமல் சார் மற்றும் பசுபதி, அதை வச்சு தான் இன்ஸ்பயர் ஆகி நான் எழுதுனேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். எப்பா இன்னும் எத்தனை ஆண்டவர்களுடைய விழுதுகள் வருவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்து மீண்டும் சந்திப்போம். Good bye.